விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், இது 4ஆம் பாதம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி. வேலை அப்படின்னு எடுத்துக்கும் போது திட்டமிட்ட வேலைகள் தடைப்படும். நீங்கள் ஏற்கனவே ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, நம்ம இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் பண்ணணும்னு. அந்த பிளானுக்கு மேலே வேலை ஓடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இது விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு உண்மையான விஷயம். பண விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு எந்த சூழ்நிலையில் எப்படி மாறும்னே தெரியாது. பார்த்துக்கோங்க மட்டும்தாங்க அந்த ஒரு விஷயம் தெரியும். அதாவது படிக்க வேண்டிய வயசில் படிக்காமல் இன்றைக்கி கஷ்டப்படுறவங்க, இன்றைக்கி நான் அப்போ என்ன படிங்க படிங்க சொல்லும் போதெல்லாம் நான் படிக்கலை, இன்னைக்கு நான் அதை உணர்றேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாம் விளையாட்டாக இருக்கும், நாளைக்கு வரும்போது உங்களுக்குன்னு வரும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் அதெல்லாம் பார்த்து பண்ண. மகரம் கும்ப மீனம் 5ஆம் இடம், அர்த்தாசிரமத்துலேருந்து 5, இப்போ திரும்ப இது வக்கரகதின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் கவனமாக இருங்க. அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக நீங்கள் சிறப்பாக இருக்க வேண்டியதெல்லாம் யார் யார் முக்கியம்? ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்தில் நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி, வக்கரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வக்கரகதி எப்படி இருக்கும்? 12 ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? வக்கரகதி நமக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால் சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு. நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமாக இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெறிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம்.
சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு 3 மாதம் இருக்குது, 2 மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது அது செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்னுவாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் 12 ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா விருச்சக ராசி நேயர்களே, மனதில் மாறாத குழப்பமும் அனுபவமே வழிகாட்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு சூழ்நிலையை ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நன்னா இருக்கும். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், இது நாலாம் பாதம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி. வேலை அப்படின்னு எடுத்துக்கும் போது திட்டமிட்ட வேலைகள் தடைப்படும். நீங்கள் ஏற்கனவே ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, நம்ம இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் பண்ணணும்னு. அந்த பிளானுக்கு மேலே வேலை ஓடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பம், பெற்றோர் இருக்காங்க இல்லையா, உங்களுடைய பெற்றோர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, உங்களோட பெற்றோர்கள் உடல் நலத்தில் கவனம் தேவை. அவங்கள கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. அனுசரணையாக 4 வார்த்தை பேசுங்க, அது போதும். அது நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணணும். காதல் எதிர்பாராத மனவேதனையை தரும். ஏற்கனவே மனவேதனை அதிகமாக தான் இருக்குது, இதில் இது வேறையா அப்படின்ற மாதிரி இருக்காதிங்க. இருக்கும், வேறு என்ன பண்ணுறது. விருச்சிகராசி நீங்கள் பேசுகிறது வந்து தேள் கொட்டுற மாதிரி பேசிடுவீங்க. அப்புறம் அவங்க பேசலைன்னா எப்படி பேசுவாங்க சொல்லுங்கள். அது எல்லாம் இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். சொத்து விற்பனை தடைபடலாம். இப்போ ஒரு இடம் விற்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தடைபடும். அதே போல் உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த சில விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் நீரிழிவு நோய் நிறையாக வரும், கவனமாக இருங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சனி வக்கரகதியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே. அடுத்ததாக குடும்பம் அப்படின்னு எடுத்தோம்னா கணவன் மனைவி, வயதானவர்கள் ஓரளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. நார்மல் ஏஜில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈகோ பிரச்சனைகள், ஒரு விஷயத்த சொன்னால் அப்புறம் பார்த்துக்கலாம் இப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கும். இதனால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். வேலை அப்படின்னு எடுத்துட்டோன்னே ஸ்திரமாக இருக்கும். புத்திரபாகியம் இருக்கும். சில பேருக்கு திருமணம், புத்திரபாகியம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். தொழிலெலாம் சில பேருக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவாங்க. சில பேருக்கு வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். வீடை பாதியில் நிற்கும், கட்ட முடியாது, அடுத்த சில சூழ்நிலைக்கெல்லாம் போகிற, இதெல்லாம் சில சில பிரச்சனைகள் வந்து மறையும். மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க. பெற்றோர்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அடுத்ததாக பெண்கள் சம்பந்தமான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது சீட்டு பிடிக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டு கணவருக்கு தெரியாமல் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் பணம் கொடுத்து யாருக்காவது கொடுத்து, சொந்தக்காரங்களுக்கோ யாருக்காவது பணத்தை கொடுத்து மாட்டிண்டு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கடைசியில் விட்டுறாதீங்க, பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு இந்த ஏன் இந்த பெண்களுக்கான இந்த விஷயம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு செஞ்சிருவீங்க. நம்ம சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு எப்படி சமாளிக்க போறீங்க? கணவர் காசு கொண்டு கொடுத்தா தானே. என்னதான் நீங்களே சம்பாரிச்சா கூட கையில் காசு தங்க மாட்டேங்குது. எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான், மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான்னா எப்படி மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான்? ஓரளவுக்கு தான் பார்த்துப்பான். ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இது விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு உண்மையான விஷயம். பண விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு எந்த சூழ்நிலையில எப்படி மாறும்னே தெரியாது, பார்த்துக்கோங்க. அடுத்ததா நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, கவனமாக இருங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சொந்த தொழில் சம்பந்தமான விஷயங்கள் நல்லா இருக்கும். ஒரு டீ கடை, ஒரு பேக்கரி ஷாப்பு, ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். கூட்டு சேர்க்காதீங்க. உங்கள் தொழிலை பார்த்து போட்டி பொறாமைகள் தடைகள்லாம் நிறைய வரும், கவனமாக இருங்க. தாராசுரம் போயிட்டு வாங்க. உங்களுடைய ஜாதகப்படி தாராசுரம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். சுவாமி என்னால் தாராசுரம் வரைக்கும் போக முடியாது, கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. நான் ஒரு இடம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு உடனே டக்குன்னு மாற்று கருத்தை ஒருத்தர் கண்டிப்பாக கேட்டுருவீங்க. சாமி நான் சென்னையில் இருக்கேன், நான் எப்படி தாராசுரம் வரைக்கும் போகிறது? தாராசுரத்தில் இருக்கிறவங்களுக்கு வேணால் அது சரியாக இருக்கும், எங்களுக்கு எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு. உனக்கு சரியாக இருக்காது தான். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சனி பகவான் கோவில் இருக்கும் தானே, கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் கோவில்னு இருக்கும். அது நீ கோயிலுக்கு பக்கமே போயிருக்க மாட்டேன். 10 தடவை சொன்னால் சாமி கும்பிடுன்னா கூட போய் கும்பிட மாட்டேன். ஆனால் உனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக நீ கோயிலுக்கு போ. அப்படி போகும்போதாவது ஏதாவது ஒரு கோயில் பார்த்தோன்னா அங்கே கண்டிப்பாக ஒரு சனீஸ்வரர் இருப்பார். கண்டிப்பாக ஒரு கோவில்னு போனால் ஒரு நவகிரகம் இருக்கும், ஒரு சனி பகவான் இருப்பார். அங்கேயாவது போய் ஒரு கற்பூரம் ஏற்றி ஒரு சாமி கும்பிட்டுட்டு வா. இதை விட தெளிவாலாம் சொல்ல முடியாது. சரியா? பக்கத்தில் கோவில் இருக்கும், போய் சாமி. அம்மா 10 தடவை சொன்னால் கூட கோயிலுக்கு போகாதவன்லாம் இருக்கான். டேய் கோயிலுக்கு போடா, பக்க அம்மா போமா, உனக்கு ஒரு வேலையே இல்லை, எப்போ வரும் கோயிலுக்கு போ கோயிலுக்கு போன்னு சொல்லுவேன். அந்தால போயிட்டு வர சொல்லுமா, யார் அப்பா அந்தால போயிட்டு வர சொல்லுமா அப்படின்வான்.
இவனுக்கு சனி டபுள் காட்டு போட்டு படுத்திருக்கான், அது அப்புறம் அடுத்த வேலை. ஏன் சொன்னால் இந்த மாதிரிலாம் நடக்கும். சரி, நம்மெல்லாம் இப்போது நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்களேன், பா நீ கோயிலுக்கு போப்பா, சாமி கும்பிடுப்பா, நீ இப்படிலாம் லைஃப்பில் இருக்கணும்ப்பா, இப்படிலாம் இருந்தால் தான்ப்பா வாழ்க்கை நன்னா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே என்ன தெரியுமா சொன்னா, பூமர் அங்கிள்னு கத்துவான். என்ன அங்கிள்? பூமர் அங்கிள்னு கத்துவான். நீ அதையே கத்திட்டு போ, உனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது அப்போ நீ யோசிப்பல்லையா, அந்த அப்போ எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அப்போ நான் கேட்கல, இன்றைக்கி நான் அனுபவிக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா? எத்தனை பேர் சொல்கிறாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தாங்க அந்த ஒரு விஷயம் தெரியும். அதாவது படிக்க வேண்டிய வயசில் படிக்காமல் இன்றைக்கி கஷ்டப்படுறவங்க, இன்றைக்கி நான் அப்போ என்ன படிங்க படிங்க சொல்லும் போதெல்லாம் நான் படிக்கலை, இன்னைக்கு நான் அதை உணர்றேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாம் விளையாட்டாக இருக்கும், நாளைக்கு வரும்போது உங்களுக்குன்னு வரும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் அதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு பணத்தில் ரொம்ப கவனமாக முதலீடு பண்ணுங்கள். கடன் சம்மந்தமானது இருக்குது, கடன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடையும். பணத்தை சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். எவ்வளோ சிக்கனமாக செலவு பண்ணுறீங்களோ அவ்வளோ கூட நல்லது. டிவோர்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் சில பேருக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுலேயும் இந்த டிவோர்ஸுன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இதுலேயே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். சில பேருக்கு 45 வயசு 50 வயசுக்கு மேலே இந்த டிவோர்ஸ் கேஸ் எல்லாம் வருது பார்த்தீங்களா. இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டீங்க, இன்னும் ஒரு 10 வருஷம் வாழ்றதுல என்ன இருக்குது? இதுக்கப்புறம் தான் சில பேர் எனக்கு ஒன்றை பிடிக்கல, என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரதெல்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. விவசாயம் சம்மந்தப்பட்டது சிறக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நிறைய நல்ல சூழ்நிலைகள்லாம் இருக்கும். தாராசுரம் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் சனி பகவான் இருந்தால் கூட போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா செக்கெண்ணெய்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, நல்லெண்ணெய், செக்கெண்ணெய், இழுப்ப எண்ணெய்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. சனி பகவான் ஆத்மார்த்தமாக சனி பகவானுக்கு ஒரு தீபம், உங்களுடைய ஆதிக்க கிரகமான செவ்வாய்க்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் 5ஆம் இடம், அர்த்தாசிரமத்திலேருந்து 5, இப்போ திரும்ப இது வக்ரகதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் கவனமாக இருங்க. அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதுலேயும் முக்கியமாக நீங்கள் சிறப்பாக இருக்க வேண்டியதெல்லாம் யார் யார் முக்கியம், அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி தப்பிச்சிருவாங்க, கொஞ்சமாவது தப்பிச்சிருவாங்க. இதில் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம் விருச்சக ராசி வருது பார்த்தீங்கன்னா 4ஆம் பாதம் விருச்சக ராசி, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது. ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் குறைச்சி குடும்பத்தையும் பார்த்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணினீங்கன்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். நன்றி. இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம 12 ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள்னு சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது 100% உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம். ஒரு 80% எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்து போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.